இன்னைக்கு நாம வந்திருக்க இடம் அருள்மிகு ஓம் பாதாள செம்பு முருகன் திருக்கோயில். இத்திருத்தலம் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம் ராமலிங்கம் பட்டியில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் செம்பு முருகன் சிலை 16 அடி ஆழத்தில் உள்ளது. சிலர் இதை இரண்டாவது திருச்செந்தூர் என்று அழைக்கின்றனர். காரணம், அனைத்து முருகன் கோவில்கள் மலை மேல்தான் இருக்கும். ஆனால் இவ்விரண்டிடத்திலும் இறங்கி பின்பு மேலே ஏறுவது போல் இருக்கும். இங்கு பக்தர்கள் இன்றல்ல தொன்று தொட்டு செவ்வாய் பகவானுக்கு உரிய கருங்காலி மாலைகள், கருங்காலி வேல் போன்றவை முருகனுக்கு சார்த்தி பூஜை செய்து பயன்பெற்று வருகின்றனர். பாதாள செம்பு முருகனிடம் மௌனத்தில் இறைஞ்சினால் மட்டுமே வேண்டுதல் நிறைவேறும் என்பது நமது ஆலயத்தின் ஐதீகம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.